சங்கீதம் ஐம்பது பதினாலாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம்.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு
உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி
உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி. பதினஞ்சு.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். இந்த இருபத்தி அஞ்சு மொத்த வாரத்தில் சங்கீத பகுதியில் கர்த்தர் தருகிறது, நான் உன்னை விடுவிப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. நான் உன்னை விடுவிப்பேன். எப்படி விடுவிப்பார் பாருங்கள். நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு, ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலியிடணுமா? ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? ஸ்தோத்திர பலியிடணும். ஒரு நாள் எத்தனை ஸ்தோத்திர பலியிடுவீர்கள்? பாஸ்டர் எங்களுக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் நான் அப்பப்ப ஸ்தோத்திர பலியிட்டுட்டே இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள். வேலை செய்யும் போதும் ஸ்தோத்திரம் பண்ணணும், சாப்பிடும் போதும் ஸ்தோத்திரம் பண்ணணும், துக்கமாக இருக்கும் போதும் ஸ்தோத்திரம் பண்ணணும், மனமகிழ்ச்சியாக இருக்கும் போதும் ஸ்தோத்திரம் பண்ணணும். அது வேற, அது நம்முடைய வாழ்க்கையில் கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். ஆமென். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் நீ உட்கார்ந்து, அவங்க வீடாக இருக்கலாம், சபையாக இருக்கலாம், இல்லை நீ போகிற இடங்கள்லாம் இருக்கலாம், நீ உட்காரணும், முழங்காலில் உட்காரணும். ஆமென். உட்கார்ந்து குறிப்பிட்ட நேரத்தை கர்த்தருக்கு தியாகமாக அர்ப்பணித்து, கர்த்தருக்கு தியாகமாக அர்ப்பணித்து அந்த நேரத்தில் ஸ்தோத்திர பலி போடணும். நூறு குறைஞ்சது, கூடுனது எத்தனை கோடி ஆனாலும் பரவாயில்லை. ஆமென். குறைஞ்சபட்சம் எண்ணி நூறு ஸ்தோத்திர பலி செலுத்தணும். நமக்கு நூறு ஸ்தோத்திர பலி செலுத்த வேண்டிய காரியங்களை, சாட்சிகளை நமக்கு தராவிட்டால் நீ செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆமென். உனக்கு ஞாபகம் வந்த நாள்ல இருந்து உனக்கு வந்த துன்பங்கள், துயரங்கள், உபத்திரவங்கள், கா பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள், உனக்காக கர்த்தர் ரத்தம் சிந்தினது, அடிக்கப்பட்டது, வியாகுலப்பட்டது, கல்வாரியில ரத்தம் சிந்தினது, இதெல்லாம் நினைத்து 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 ஒரு நாள் ரெண்டு நேரமாவது காலையில் மாலையில், இல்லை இங்கு மதியம் ராத்திரி, இல்லை ராத்திரி காலையில், குறைஞ்சது ரெண்டு நேரமாவது கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து குறைஞ்சது நூறு ஸ்தோத்திர பலியாவது போடணும். ஆமென், ஹல்லேலூயா. அப்படி போடுகிறவர்களை கர்த்தர் விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். இதுவே இதுவரைக்கும் போடாதவர்களாக இருந்தாலும் இதை நீங்கள் கடைபிடியுங்கள். குறைஞ்சது நூறு ஸ்தோத்திர பலி, கூடுனதுக்கு எண்ணிக்கையே இல்லை. ஆமென். அது எத்தனை ஸ்தோத்திர பலி செலுத்தினாலும் அது மிகையாகாது. ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி. ஆமென்.
உன் பொருத்தனையை நிறைவேற்றுகிற இடத்துல இங்க வரல. ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலியிட்டு, ஆண்டவரே எனக்கு நீர் இதை செய்வீரானால் நான் உமக்கு இதை செய்வேன் என்று பொருத்தனை பண்ணணுமா? இதே வசனத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, ஆட்டினுடைய இறைச்சியை நாம் புசிப்பனோ, ஆட்டினுடைய இரத்தத்தை நாம் பருகுவனோ என்று கேட்கிறார். அதனால பொன்னும் பொருளையும் கொண்டல்ல பொருத்தனை பண்ணுகிறது. அது நீ செய், அது உன்னுடைய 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 ஆசீர்வாதத்துக்காக, உன்னுடைய நிலத்தின் ஆசீர்வாதத்திற்காக, வேலையின் ஆசீர்வாதத்திற்காக நீ பொருத்தனை பண்ணுகிறது வேண்டான்னு நான் இங்க சொல்ல வரல. பட்டு இந்த இடத்துல நீ பொருத்தனை செல்ல செய்ய வேண்டியது ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலியிட்டு, ஆண்டவரே இந்த ஸ்தோத்திர பலி நான் இட்டிருக்கிறேன் ஆண்டவரே, இப்போது என் குடும்பத்தில் இது தேவை இருக்கிறது, என் சரீரத்தில் என் தேவை இருக்கிறது, என்னுடைய வியாதி போகணும், என்னுடைய உபத்திரவம் போகணும், என்னுடைய பிசாசு கட்டு போகணும், இதை கர்த்தர் தீர்த்து தந்தால் நான் ஆண்டவருடைய சமூகத்தில் மூன்று நாள் புசியாமல் இருந்து உம்மை துதிப்பேன், ஆறு நாள் புசியாமல் இருந்து உம்மை துதிப்பேன், நாற்பது நாள் புசியாமல் இருந்து துதிப்பேன். அது மட்டுமில்லை ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் வேலையை இந்த மாசம் வரை நான் செய்வேன். இப்படி ஏதாவது உன் திராணிக்கு உட்பட்ட பொருத்தனைகளை செய்யணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லணும். ஆண்டவரே இந்த காரியத்தை நீர் எனக்கு தீர்த்து தந்த, அதாவது வியாதியை ஏதாவது ஒரு காரியத்தை செய்து தந்தால் நான் தினந்தோறும் ஆண்டவரே நூறு புறஜாதி ஜனங்களுக்காக திறப்பில் நின்று ஜெபம் பண்ணுவேன். இப்படி ஆண்டவருடைய இருதயத்திற்கு பிரியமாயிருக்கிற காரியங்களை பொருத்தனை செய்வி செய்ய வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அதுதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். பாருங்கள், நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அந்த பொருத்தனைகளை கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம சொல்லி அர்ப்பணிச்சு ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாக கர்த்தர் ஆபத்து காலத்தில் நமக்கு அடைக்கலம் செய்கிற தேவன். ஆமென். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இப்படி நம்ம செய்யும் போது ஆண்டவரை ஸ்தோத்திர பலியிட்டு ஆண்டவருக்கு இருதயத்திற்கு பிரியமான பொருத்தனைகளை செலுத்தி நாம் ஆண்டவருடைய சமூகத்தை நாம் மகிமைப்படுத்தும் போது நீ போய்கொண்டிருக்கலாம், நீ போய்கொண்டிருக்கலாம். ஆக்சிடென்டில் நடந்து நடக்கும், ஆண்டவரேன்னு கூப்பிட்டா ஆபத்து காலத்தில் உன்னை பாதுகாக்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா.
நான் சவுதியில் இருக்கும்போது ரெண்டு தடவை வண்டி மறிஞ்சு ரெண்டு தடவை வண்டியில இருந்துட்டு, ஆண்டவரே நான் மரித்து போகணுமா இல்லை உமக்கு ஊழியம் செய்யணுமான்னு உரத்த சத்தமாக கூப்பிட்டேன். ஆமென். அந்த ஆபத்தில எல்லாம் கர்த்தர் என்னை கண்மணி போல பாதுகாத்து தான் உங்கள் மத்தியில கொண்டு வைத்திருக்கிறார். அப்ப ஆண்டவருக்கு பிரியமான ஸ்தோத்திர பலிகளையும் ஆண்டவருக்கு பிரியமான பொருத்தனைகளையும் நாம் செய்து செலுத்தி ஆண்டவரை மகிமைப்படுத்தினால் அது ஒரு நாள் நம்மை காக்கும். எப்போது? ஆபத்து நேரிடும் போது. ஆமென், ஹல்லேலூயா. ஆபத்து நேரிடும் போது அது நமக்கு நாம் செலுத்தின பொருத்தனை, நாம் செய்த ஸ்தோத்திர பலி நமக்கு அரணாக கோட்டையாக வந்து நிற்கும். அந்த ஸ்தோத்திர பலியும் அந்த பொருத்தனையும் நம் ஜீவனை பாதுகாக்கும். ஹல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறது? இப்படி செய்கிறது உண்டா? இப்படி நாம் பொருத்தனை பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்துல அந்த பொருத்தனை நிமித்தம் காத்திருந்து நம்ம என்ன பொருத்தனை பண்ணுவோம்? ஆண்டவரே நான் வட்டிக்கு கொடுக்குறேன்ப்பா, மாசம் அஞ்சு அஞ்சு பைசா வட்டியப்பா, ஒரு லட்சம் ரூபா கொடுத்துருக்கிறேன், மாசம் அஞ்சு அஞ்சு ஐயாயிரம் ரூபா வச்சு தந்தா முதற் பலனை நான் இயேசுவுக்கு கொடுப்பேன். முதற் பலன் என்ன என்னது? முத மாசத்தை வட்டிய இயேசுவுக்கு கொடுப்பேன். அடுத்தது மாச கடைசி ஆகுனா எத்தனை ரூபா வந்தது? ஐயாயிரம் ரூபா போக்கிட்டு ஐம்பத்தையாயிரம் ரூபா வந்து ஐயாயிரத்தி அஞ்சூறு ரூபா நான் தசம பாகம் கொடுப்பேன் அப்பா. இந்த பொருத்தனை ஆண்டவர் விரும்பல. ஆமென். இதுல கர்த்தரை ஸ்தோத்திர பலியிடுகிற விதத்துல நீ பொருத்தனை பண்ணணும். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு துதி செலுத்துற, ஆண்டவருக்கு என்ன விருப்பம், ஆண்டவருடைய சித்தம் என்ன, எதற்காக இந்த இந்த உலகத்திற்கு வந்தார் என்பது நமக்கு தெரியும். ஆத்தும தாகத்தோடு ஜனங்களுடைய வியா பாடுகளை தீர்க்க வேண்டும், ஜனங்களுடைய உபத்திரவத்தை தீர்க்க வேண்டும் என்கிற பாடுகளோடு வேதனையோடு அவர் இந்த துக்கங்களை எல்லாம் சகித்து நம்மை மீட்டெடுப்பதற்காக இதுதான் இயேசுடைய சித்தம். இந்த சித்தத்தை நாம் அறிந்து அதற்கேற்ற பொறுத்தனை, ஆண்டவரே எனக்கு இந்த இதை நீ செய்து தந்தால் உம்முடைய பத்து ஆத்துமாக்களுக்கு மூணு மாசம் இல்லைங்க ஒரு வருஷம் வரை இல்லைங்க நூறு ஆத்துமாக்களுக்கு தினந்தோறும் ஒவ்வொரு நிமிஷம் இல்லைங்க அஞ்சு நிமிஷம் நான் நட்டு முழங்கால நின்று திறப்பில் நின்று ஜெபம் பண்ணி உம்முடைய ஆத்துமாக்களுக்காக திறப்பில் நிற்பேன் என்று செய்கிற பொருத்தனை அது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கும். ஆமென். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் யாரை மகிமைப்படுத்துகிறான்? கர்த்தருடைய மகிமையை இன்னொருக்கு இன்னொருத்தனுக்கு அவர் கொடுக்க மாட்டார். தெரியுமா உங்களுக்கு? கொடுக்க மாட்டார். அவருக்கு கிடைக்க வேண்டிய மகிமையை நீ கொடுக்கலைங்களும் உன்னை சிறுமைப்படுத்திடுவார்.
கொடுத்தா அதை இன்னொரு கொடுக்க மாட்டா தெரியுமா? கானா ஒரு கல்யாண வீட்டு மொத்த அற்புதம் ஆண்டவருக்கா என்று பைபிள் எழுதியிருக்கு. ஆமென். ஆனா கர்த்தர் சிறு வயசிலே அற்புதம் செய்து கொண்டிருந்த தேவன். ஆமென், ஹல்லேலூயா. பன்னிரெண்டாவது வயசுலே எங்க போய் இருந்தார்? ஆசனத்துல யார் இருந்தார்? ஆசாரியமார்கிட்ட கேட்ட கொஸ்டினுக்கு அவங்களுக்கு பதிலே சொல்ல முடியல. அவர் சிறு வயதிலிருந்தே அற்புதம் செய்த தேவன். ஆனா பைபிள்ல நமக்கு அவர் அவர் என்ன செஞ்சாரு? மொத்த அற்புதம் எங்க நடத்தினாரு? கல்யாண வீட்டுல. ஆமென். எப்படி நடத்தினாரு? போனாரு, சாப்பிடக்கு போனார். போன இடத்துல அங்க அவங்க அம்மா பெத்த தாய். ஆமென். பெத்த தாயை கவனிக்காத, பெத்த தாய்க்கு சோறு போடாத, பெத்த தாய்க்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்காத இருக்கிற இங்க யாதாவது மருமக இருந்தா அவளுக்கு குஷ்டம் வருவதாக. அதே மாதிரி பெத்த அம்மாவை பெத்த அப்பாவை ஜீவன் உள்ள வரைக்கும் உன் திராணிக்கு தக்கதாக பாக்காட்டா உனக்கும் குஷ்டம் வருவதாக. அதை செய்யணும். பத்து மாசம் சுமந்து பத்து மூணு மா மூணு வருஷம் குறைஞ்சது மூணு வருஷம் பீயும் மோளம் சாப்பிட்டு நீ உதைக்கிற உத உன்னுடைய அதாவது சொல்லி சொல்லிட்டே போகலாம். அவ்வளவு காரியங்களை செய்து உன் அதாவது தாய்ப்பாலை அம்மாவுடைய இரத்தத்தை தாய்ப்பால் மூலமா உறிஞ்சி குடிச்ச நீங்க பெத்த அம்மாவையும் பெத்த அப்பாவையும் கடைசி இந்த மூணு நாலு வருஷம் பிள்ளைகளை போல பார்க்கலேங்கி கர்த்தர் உங்களுக்கு குஷ்டத்தை தருவாராக. ஆமென் சொல்லு. ஓ, இது கொஞ்சம் கடினமா இருக்குமே, கொஞ்சம் கடினமா இருக்குமே. எங்க அம்மா சும்மா என் பொண்டாட்டியை திட்டிட்டே தெரியும், எங்க அம்மா சும்மா கிறுகிறுத்துட்டே தெரியும். லேய், நீங்க பிறந்து அஞ்சு வயசு ஆகிறது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் செஞ்சேன்னு தெரிய மாட்டா உங்களுக்கு எல்லாம். எத்தனை ஏச்சி உங்க அப்பாவை, எத்தனை பேச்சு உங்க அம்மாவை, என்னெல்லாம் செய்தி அறிஞ்சா செய்தியா. இதே போல கடைசியில ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் உங்க அம்மையும் அப்பாவும் அறியாமலே உங்களை பேசுவேணும், அறியாமலே உங்களை பேசுவேணும். அந்த தாயும் தகம் அப்படி சொல்லி போட்டா இப்படி சொல்லி போட்டா சேருங்க அத்தாய் இப்போ உங்க அம்மா இப்படி ஆகும். அவளுக்கு வாயில கொழுக்கட்டையை வச்சு அமுக்கி வச்சுட்டு ஊசி நூலியை வச்சு தச்சு கட்டணும். அதெல்லாம் பொறுத்து போகிறக்கூடியதான் வீட்டில் மருமகளா இருக்கணும். ஆமென். பாரு, நீங்க தொட்டில கிடப்பியா, நீ தரையில கிடப்பியா, அம்மா வீட்டுல வேலை செஞ்சுட்டே இருக்கும், வேலை செஞ்சுட்டே இருக்கும். பிள்ளைக்கு அழுக்குரல் கேட்குமா கேட்குமான்னு காது கொடுத்து கேட்டுட்டே இருக்கும். பிள்ளை அழுததும் ஓடி போய் அம்மாவுக்கு பசிக்குதோ வேலை முடிஞ்சோ முடியலையோ தூக்கி மடியில வச்சு தாய்ப்பாலை கொடுத்து வளர்க்கிற அந்த தாயும், அந்த தாய்ப்பால் உருவாகுவதற்காக சம்பாதிக்க கொடுத்துருக்கிற தகப்பனையும் நீங்கள் கனவீனம் பண்ணினா உங்கள் ஆயுசு அற்ப ஆயுசாய் முடியும். ஆமென். யாருக்கெல்லாம் புரியுது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில உங்களுக்கு தார எச்சரிக்கையின் வார்த்தை. ஆமென். ஹalleluya, ஹalleluya. யாருக்கெல்லாம் பாருங்க, சத்தத்தையே காணல, அரை சத்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ அல்லேலூயா சொன்னாலும் செல்லாத வழி போனாலும் இதான் உண்மை. நீங்க கவனிக்கலைங்க, உங்களுக்கு குஷ்டத்துக்கு குஷ்டம், அதாவது குஷ்டத்துக்கு அந்த நிகரான பாடு உங்களுக்கு உண்டாகும். மாற்றில எழுதி வச்சிக்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போகும் முன்ன மாமியை கொடுமைப்படுத்துகிற, மாமாவை கொடுமைப்படுத்துகிற, அப்பாவை கொடுமைப்படுத்துகிற, அம்மாவை கொடுமைப்படுத்துகிற வீட்டில் இது நடக்கும். குறிச்சு வச்சிக்க. இன்னும் பன்னிரெண்டு மாசம் இருக்கு, அதுக்குள்ள நடக்கும். ஆமென். இதை தீர்க்க தரிசனமா எடுத்து வச்சுக்கோங்க. ஆமென், ஹalleluya. யாருக்கெல்லாம் புரிஞ்சு? புரிஞ்சவங்க எல்லாம் அல்லேலூயா சொல்லுங்களா. அதே மாதிரி தனக்கு வீட்டில் வந்த மருமக்களை சொந்த பிள்ளைகளை போல, சொந்த பிள்ளைகள் தப்பு செய்தா மன்னிக்கிறது போல மன்னிச்சு நடத்தாத புருஷனும் இல்லை மாமியாரும் மாமனாருக்கும் இதே சூழ்நிலை தான். ஆமென், ஹalleluya. ஃபர்ஸ்ட்ல நீ கிளியரா இருந்தா கிளவி மாறிவிடும், கிளவு மாறிவிடும், கிளியரா இருப்பினா. அவங்க கிரு இருப்பினா கிரு கிறுக்க தான் செய்யணும். இப்ப சொல்லி அது பிறகு தெரியாது. இத்தனை அறுபது வயசு ஆகும்னே நமக்கு மறக்குது. கண்ணாடி எங்க வச்சேன்னே நமக்கு தெரியல, செல்ல எங்க கொண்டு வச்சேன்னே தெரியல. இங்க பாரு பிள்ளை, செல்ல தேடு செல்ல தேடு, எனக்கு உணர்வு கட்டு. அப்ப ஒன்ன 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 ஒன்னை விட இருபது வயசு முப்பது வயசு கூடின அம்மாக்கமாருக்கு அப்பா அம்மாருக்கு மறதி வராதோ? ஞாபகத்தோடு வைத்திருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு வரணும்னா கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை நீ கொடுத்தே ஆகணும். இப்ப அம்மாவுக்கு பாருங்க, இனி மாமிமார் செல்லுன்னு அம்மாமார் நீ இன்னைக்கு போண்டான் கேட்டிய மக்கா எங்க சோப்பரைக்கு போண்டான். ஏன்னா எனக்கு மொவ வாரா, இல்லைங்க எனக்கு மரும வாரா, இல்லைங்க எனக்கு மத்தவ வாரா, மறைச்சா கொடுக்காத. கர்த்தருக்குள்ள கீழ்ப்படிய மட்டும்தான் சொல்லியிருக்கு. அதுதான் இயேசு செய்தார். நீ இயேசுக்கு செலுத்த வேண்டிய மகிமையை, தேவனுக்கு செலுத்த வேண்டிய ஆராதனை நேரத்தில் எனக்கு சொந்தக்காரன் வந்தனும் விருந்துகாரன் வந்தனேன்னு அந்த ஆராதனை நீ சீர்கெடுத்து போட்டா கர்த்தர் உன்னை கனவீனப்படுத்துவா. அதுதான் ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார். கானா ஒரு கல்யாண வீட்டில் போச்சுனோ இயேசு கிட்ட அவங்க அம்மா வந்து கேட்டது, மகனே மகனே, காலாவூர் கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் குறைஞ்சிட்டது, நீ எதையாவது செய்ய கூடுமானால் செய் என்று சொன்னார். இயேசுவா சின்ன வயசுல அற்புதம் செய்த இயேசுவுக்கு நேரம் இருந்ததா இல்லையா? இருந்தது. ஆனா அவருக்கு கிடைக்க வேண்டிய மகிமையை பெத்த தாய்க்கு கூட கொடுக்க மாட்டார். ஆமென். தாயை கனவீனப்படுத்தல, தாவியை அறகுறவ பேசல. அம்மா எனக்கு இன்னும் வேலை வரலன்னு அந்த இடத்துல நைஸா போயிட்டாரு. அம்மாவுக்கு புரிஞ்சு சொன்னாரு, போதகர் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க. அஞ்சு நிமிஷம் தாண்டிச்சு வேலை வந்துட்டு. ஆமென். அதுதான் ஆண்டவருக்கு நீ செலுத்த வேண்டிய மகிமையை எந்த மகனுக்கு, மகளுக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு கொடுத்தாலும் விக்கிரக ஆராதனை. கர்த்தர் எரிச்சல் உள்ளவராய் மாறுவார். ஆமென். ஹல்லேலூயா. உன்னுடைய ஸ்தோத்திர பலியினால் கர்த்தர் என்ன செய்வாரா? மகிமைப்படுவாராம். உன்னுடைய ஸ்தோத்திர பலியினால் யார் மகிமைப்படியது? இயேசு மகிமைப்படுகிறாராம். அப்ப நீ வீட்டில் ஸ்தோத்திரம் செலுத்தாமலும் ஸ்தோத்திர பொருத்தனைகளும் செலுத்தாமலும் நீ நிர்விசாரமாயிருந்தால் கர்த்தர் உன்னை நினைத்து மகிமைப்படுவாரா? படவே மாட்டார். கர்த்தரை மகிமைப்படுத்தாம ஒரு சுக்கம் அவர் கைண்டு வேண்ட முடியாது. அவரை ஏமாத்துற ஒரு வழி உண்டுன்னா அவரை மகிமைப்படுத்திடணும். அவர் அவர் அதாவது பிள்ளைகள் மடியில யாரும் இருந்துட்டு இல்லை எனக்கு சைக்கிள் தான் வேண்டிதான்னு கேட்டால் கிடைக்குமா? செல்ல டேடி இல்லை, செல்ல அப்பா இல்லை, இவருக்கு ஒரு சைக்கிள் எனக்கு ஒரு சைக்கிள்னு பரத்தால விழிச்சிட்டு போய் அவங்க காட்டிட்டே இருக்கும்பா. அப்பா நினைச்சேன்ப்பா பிள்ளை இப்படி இப்படி கேட்க கடப்பட்டாவது ஒரு சைக்கிளை நெஞ்சிடணும், வாங்கி கொடுத்துடணும். சிந்தனை வருமா வராதா? இதே போலதான் என்னை அழைத்த என் தகப்பன், அவரை சந்தோஷப்படுத்திடணும், அவரை மகிமைப்படுத்திடணும். நீ குற்றம் உள்ளவங்க தான், குறை உள்ளவங்க தான். நான் நீங்க பரிபூர்ணப்பட்டவங்க யெசூரன்னு சொல்லி இடத்துல நான் வரல, இஸ்ரவேலு தான், அதுல மாற்றமே இல்லைன்னு வச்சுக்கியா. நீ இஸ்ரவேலு தான் இருக்கிற, அப்பப்ப குறும்பு செய்ய தான். ஆனா ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துகிற இடத்துல நீ மகிமைப்படுத்திவாரு. ஆபத்து காலத்துல அவர் ஜம்முன்னு வந்து நிற்பார். ஆமென். ஹல்லேலூயா. மகிமைப்படுத்த தவறுனா சகாயமின்றி சடிதியாக என்னத்து வருமா? சடிதி ஆபத்து வந்துடும். ஆமென். நீ மகிமைப்படுத்தினா ஆபத்து காலத்துல யாருக்கு உதவி செய்வா? இயேசு செய் உதவி செய்வார். நீ தேவனை மகிமைப்படுத்தாவிட்டால் ஆப ஆபத்து காலத்துல எப்படி சடுதியா மரணம் வந்துடும். ஆமென். சகாயம் செய்ய என்ன இருக்காது, ஆட்களே இருக்காது. ஹல்லேலூயா. யாருக்கெல்லாம் புரியுது? இருபத்தி மூணு ஒரு கவாசி. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செம்மைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டது?
ஸ்தோத்திரம். நிறைய பேருக்கு சந்தேகம், நான் ரட்சிக்கப்பட்டனா இல்லையான்னு. உண்மைதான், சந்தேகம்தான். இயேசுன்னா வார்த்தை, வார்த்தை என்ன பைபிளில் இருக்க வசனம், அந்த வசனத்தின்படி நீ நடக்காம உடுக்காம நீ ஆண்டவரை கனப்படுத்தாம இருந்தா உனக்கு எங்க ரட்சிப்பு? சொல்லலாம். என் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் அறிக்கையிட்டேன், அதனால் நான் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லலாம். அவ்வளவுதான். வெள்ளை துணி உடுத்தோம், அதனால பெந்தேகோஸ்துக்காரன்னு சொல்லலாம். தாலியை கழுத்திடுறோம், நம்ம அர்ப்பணிச்சுன்னு சொல்றான். பட் தேவனுடைய இரக்கத்து ஆண்டவருக்கு இருதயத்துக்கு பிரியமா நடக்கிறேன் என்று சொல்ல தகுதி இல்லாதவர்கள் நிச்சயமா ரட்சிப்பின் வஸ்திரத்தை பெறல.